என்ன ஹாய், எல்லாம் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா ஒரு கோயில் விளாக் தாங்க. எந்த கோயில் அப்படின்னா தென்பத்ராச்சலம் அப்படிங்கிற பாலமதி கோயில் தாங்க. இந்த பாலமதி அப்படிங்கிற ஊரில் நிறைய பேர் வந்து முருகர் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. முருகர் கோயில் வந்து மலை மேலே இருக்குது. ஆனால் மலையடி வாரத்தில் ஒரு அழகான, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஆஞ்சநேயரும் ஸ்ரீராமரும் இருக்கிற ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோயிலால தான் இந்த ஊரே உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து சுயம்புவாக வந்திருக்காரு. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த மலை, இந்த மலையில் ஆஞ்சநேயர் வந்து உருவாகி இருக்காரு. அந்த மலையை வந்து அப்புறப்படுத்தாமல் இந்த கோயிலை வந்து நிர்மாணிச்சிருக்காங்க. உள்ள நம்ம பார்க்குற இந்த சுயம்பு ஆஞ்சநேயர் வந்து இந்த பாறையிலேருந்து தான் உருவாகி இருக்காரு. வாங்க போயிட்டு ஒவ்வொன்றா எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த கோயில் அர்ச்சகர் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம விவரமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா, உங்களை அனைவருக்கும் வணக்கம். இந்த தென்பத்ராச்சலம் என்கின்ற பாலமதியை திரு ஏகாங்கி கோபால ராமானுஜதாச சுவாமிகள் அவர்களால் நிறுவப்பட்டது. 1919 ஆரம்பித்து 1933ஆம் ஆண்டிலே இந்த கோவில் பணியை கட்டி முடித்துள்ளார். அவர் காலத்திலே அவர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மகான். அவர் வந்து இரவு வேலையில் சித்து வேலையெல்லாம் செய்வாராம். தலை வேற உடல் வேற தனியாக போயிடுமா. செம்போட மூலிகை கலந்தால் தங்கமாக மாற்றுவாராம். ஒரே நாளிலே திருப்பதிக்கு நடந்து போய் வருவாராம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மகான். இந்த கோவிலில் சாலை வசதி இல்லாத காலத்தில் மலை ஓடையிலே இந்த மாதிரி கல்லாலே இந்த கோவிலை அமைச்சிருக்காரு. நம்ம வேலூர் மாவட்டத்தில் இதுதான் பெரிய கோவில். அதாவது வந்து கோட்டை கோயிலை அடுத்து இந்த கோவில் தான் பெரிய கோயில். இந்த கோவில் மண்டபம் சுற்றுச்சுவர் கட்டி அந்த காலத்திலே 9 வகையான வாகனங்கள் வச்சு 9 நாள் உற்சவம் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த இங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து இந்த பகவானை வேண்டுதல் பண்ணிக்கின்னு இந்த வீர ஆஞ்சநேயர், சுயம்பு ஆஞ்சநேயர், இவர் மலையிலே ஏற்பாடானவர், யாரும் செய்ததில்லை. அதனால் அவருக்கு ரொம்ப சக்தி இருக்குது. அதனால் இங்கே வந்து வேண்டுதல் பண்ணின்னு போகிறவங்க வந்து குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, இது மாதிரி வந்து அவங்கவுங்க குறைபாடுகளை எழுதி வச்சு இந்த ஆஞ்சநேயனை வேண்டிக் கொண்டால் அவர்கள் குறை கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிவிடும்.
இது வந்து அந்த காலத்திலே வேலூரிலிருந்து நடந்தே வந்து ஜனங்க பார்த்துட்டு போவாங்க. இந்த பகவானை தரிசனம் பண்ணிட்டு அவங்க கோரிக்கை நிறைவேற்றி கொள்ளுவாங்க. இப்போ இந்த காலத்தில் இந்த டிவியும் செல்போனும் வந்ததுனால ஆன்மீகம் குறைந்து விட்டது. இந்த பகவான் எவ்வளோ சக்தி படைத்தவர். இந்த இந்தியாவுக்கே மனிதனாக பிறந்து மனிதன் எப்படி வாழ வேண்டும், மனிதன் எந்தெந்த நிலைமையிலே இருக்க வேண்டும், யாராருக்கு எப்படி செய்ய வேண்டும் என்று காட்டியவன் அந்த ஸ்ரீராமபிரான். அவர் காட்டிய வழியிலே நாம் செல்ல வேண்டும். மனிதனாக பிறந்து பகவான் இந்த உலகத்திலே ஆட்சி செய்திருக்கின்றார். நாம் எல்லாம் எப்படி நடக்க வேண்டும் என்று வழி சொல்லி கொடுத்த அந்த ராமபிரானுடைய கோவில் இது. இந்த கோவிலிலே வந்து உங்கள் கோரிக்கைகளை நீங்கள் வைத்து பகவான் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். அனைவரும் வாருங்கள், இந்த பகவானுடைய அருளை பெறுங்கள், உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொள்ளுங்கள் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நாம் பார்த்துட்ருக்கிற இந்த சன்னதி தான் சுயம்பு ஆஞ்சநேயர் சன்னதி. அதாவது நான் முதல்ல காட்டினேன் இல்லைங்களா, அந்த ஒரு பாறை, அந்த பாறையில் வந்து இந்த ஆஞ்சநேயர் வந்து உருவாகி இருக்கார். அந்த பாறையை வந்து வெட்டி எடுத்துட்டு கோயில் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணப்போ அந்த முயற்சி வந்து தடங்கலாயிருக்கு. ரெண்டாவது அந்த பாறையில் வந்து ரத்தம் மாதிரி வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அந்த பாறையை ஒன்றும் பண்ணாமல் அப்படியே பக்கத்தில் சுவர் எழுப்பி இந்த ஆஞ்சநேயருக்கு கோயில் கட்டியிருக்காங்க.
என்ற மகாலட்சுமி ஸ்ரீதேவி என்று சொல்லப்படுகின்ற மகாலட்சுமி, பூமாதேவி என்று சொல்லப்படுகின்ற ஆண்டாள். இங்கே மாதம் வந்து பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. மாதா மாதம் பௌர்ணமி தினத்தில் பௌர்ணமி பூஜையும் நடைபெறுகிறது.
சொல்லுங்க.
ஐயா, என் பெயர் முத்தியால கிருஷ்ணமூர்த்தி. நான் குப்பம் கிராமத்திலிருந்து வருகிறேன். பகவானுக்கு சேவை செய்யணும் என்ற நோக்கத்திலே வருகின்றேன். நான் கூட்டுறவுத்துறையிலே 32 வருஷங்களாக பணியாற்றி இந்த பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று இந்த வீர ஆஞ்சநேயர் கோயிலிலே 7 ஆண்டு காலமாக அவருக்கு தொண்டு செய்து வருகின்றேன். அந்த பகவானுடைய புண்ணியத்தினாலே எனக்கு எந்தவித குறைபாடும் இல்லை. நான் எல்லா செல்வங்களும் பெற்று வளமாக வாழ்கின்றேன். அதுபோல நீங்கள் அனைவரும் வந்து இந்த பகவானை தரிசித்து அவன் அருள் பெற்று நீங்கள் வளமாக வாழ உங்களை வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பெரிய கோயிலோட கோபுரம்.
நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே கருடாழ்வாரை பார்க்கலாம். ரொம்ப அமைதியாக ரொம்ப சாந்தமான முகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஸ்ரீராமர், லக்ஷ்மணன் சீதையோட ராமர். பாருங்கள், எவ்வளோ அழகான கோபுரம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆரணி வேலூர் ரோட்டில் ஓட்டேரி அப்படிங்கிற ஊருக்குள்ளே போகும்போது பாலமதி அப்படிங்கிற மலையடிவாரத்தில் இருக்குங்க. இந்த உயிரோட்டமான ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே போகும்போது நமக்குள்ளே ஒரு மனமாற்றமும் நிம்மதியும் ஏற்படுறதை நான் உணர்ந்தேன். உங்களுக்கும் அந்த உணர்வுகள் வரணும் அப்படின்னா நீங்களும் நிச்சயமாக ஒரு முறை உங்கள் குடும்பத்தோட இந்த ஆஞ்சநேயரையும் ஸ்ரீராமரையும் தரிசனம் பண்ணுங்க. இங்கே போன பிறகு இந்த உயிரோட்டமான ஆஞ்சநேயர் பார்வைக்கு நேராக அவருக்கு நேராக வந்து சனீஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனால் சனீஸ்வரருடைய கெடுபலன்களும் நமக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பபாய்.